தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். காலை ஜெபம். இறைவார்த்தை எசாயா 55ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள இறைவார்த்தைகள். தாகமாயிருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைகளுக்கு வாருங்கள். கையில் பணம் இல்லாதவர்களே, நீங்களும் வாருங்கள். தானியத்தை வாங்கி உண்ணுங்கள். வாருங்கள், காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் வாங்குங்கள். உணவாக இல்லாத ஒன்றிற்காக நீங்கள் ஏன் பணத்தை செலவிடுகின்றீர்கள்? நிறைவு தராத ஒன்றிற்காய் ஏன் உங்கள் உழைப்பை வீணாக்குகிறீர்கள்? எனக்கு கவனமாய் செவி கொடுங்கள். நல்லுணவை உண்ணுங்கள், கொழுத்ததை உண்டு மகிழுங்கள். எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள். அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். நான் உங்களுடன் ஓர் என்றுமுள்ள உடன்படிக்கை செய்து கொள்வேன். தாவீதுக்கு நான் காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கும் காட்டுவேன். நான் அவனை மக்களினங்களுக்கு சாட்சியாகவும் வேற்றினங்களுக்கு தலைவராகவும் தளபதியாகவும் ஏற்படுத்தினேன். இதோ, நீ அறியாத பிற இன மக்களை அழைப்பாய். உன் கடவுளாகிய ஆண்டவரை, இஸ்ரேலின் தூயவரை முன்னிட்டு உன்னை அறியாத பிற இனத்தார் உன்னிடம் ஓடி வருவர். ஏனெனில் அவர் உன்னை மேன்மைப்படுத்தியுள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கலங்காதே என் நெஞ்சமே, கர்த்தரேசு அன்பு செய்ய காலமெல்லாம் காத்திருக்க கலக்கம் ஏன் நெஞ்சமே, நெஞ்சமே, கலக்கம் ஏன் நெஞ்சமே. கலங்காதே என் நெஞ்சமே, இருளும் புயலும் உன்னை என்ன செய்திடும்? அருளும் அன்பும் பொழியும் இயேசு அருகிருக்கையில் இருளும் புயலும் உன்னை என்ன செய்திடும்? அருளும் அன்பும் பொழியும் இயேசு அருகிருக்கையில் வாழ்வில் வீழ்ந்து வருந்தும் போது தோள் கொடுக்கிறார். வாழ்வில் வீழ்ந்து வருந்தும் போது தோள் கொடுக்கிறார். தாழ்ந்து வாடும் போது தயவு காட்டுவார், தயவு காட்டுவார் இயேசு தயவு காட்டுவார், தயவு காட்டுவார் இயேசு தயவு காட்டுவார். கலங்காதே என் நெஞ்சமே, கர்த்தர் இயேசு அன்பு செய்ய காலமெல்லாம் காத்திருக்க கலக்கம் ஏன் நெஞ்சமே, நெஞ்சமே, கலக்கம் ஏன் நெஞ்சமே.
உலகம் வெறுக்கும் போது உன்னில் நிலைக்கிறார். உயிர்ப்பும் உயிரும் ஏந்த நாளும் உடனிருக்கிறார். உலகம் வெறுக்கும் போது உன்னில் நிலைக்கிறார். உயிர்ப்பும் உயிரும் ஏந்த நாளும் உடனிருக்கிறார். துன்பதுயரம் தூர போகும் துணிந்து நின்றிடு. துன்பதுயரம் தூர போகும் துணிந்து நின்றிடு. தூய தேவன் அருளை என்றும் நம்பிடு, என்றும் நம்பிடு, அவரை என்றும் நம்பிடு, என்றும் நம்பிடு, அவரை என்றும் நம்பிடு. கலங்காதே என் நெஞ்சமே, கர்த்தரேசு அன்பு செய்ய காலமெல்லாம் காத்திருக்க கலக்கம் ஏன் நெஞ்சமே, நெஞ்சமே, கலக்கம் ஏன் நெஞ்சமே, கலங்காதே என் நெஞ்சமே. ஜெபம். எங்கள் வாழ்வும் வழியும் ஒளியுமான இறைவா, இந்த காலை பொழுதினை காண செய்த உமது அன்பிற்கு நன்றி அப்பா. இறைவா, இன்றைய நாள் முழுவதும் எங்கள் குடும்பம் முழுவதையும் பாதுகாப்பீராக. நாங்கள் உம்மீது தாகம் கொள்ளவும் உம்மை தேடும் மக்களாய் வாழவும் அருள் புரிவீராக. இன்றைய நாளிலே எங்கள் சொல்லாலும் செயலாலும் உம்மை மகிமைப்படுத்த செய்வீராக. கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள் என்று இந்த இறை வார்த்தை வாயிலாக கூறிய எங்கள் தேவனே, எங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அமைதியின் ஆவியை பொழிவீராக. நாங்கள் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மனநிலையோடு ஏற்றுக்கொள்ளும் அருளினை தருவீராக. எமக்காக நீர் மனு உருவெடுத்து பாடுகள் பலப்பட்டதை நாங்கள் நாள்தோறும் தியானித்து நேரிய வாழ்வாழ அருள் புரிவீராக. இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் உமது உடனிருப்பை உணர செய்தருளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, மாண்புயரேழு தூண்களுமாய், மாண்புயரேழு தூண்களுமாய் பலிபீடமுமாய் அலங்கரித்தாயே, ஞானம் நிறை கன்னிகையே, வாழ்வோர் அனைவரின் தாயே, வானுலகை அடையும் வழியே, வாழ்வோர் அனைவரின் தாயே, யாக்கோபின் புதிய தாரகையே, யாக்கோபின் புதிய தாரகையே, வானோர் வணங்கும் அரசியே வாழி, ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ். அம்மா மரியே வாழ்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் subscribe, share, like and comment பண்ணுங்க. Thank you. God bless you all.